கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் நடிகை தமன்னா. கடந்த சில வருடங்களாக நடிகை தமன்னா காட்டும் கவர்ச்சிக்கு கஞ்சத்தனமே கிடையாது. தமிழ் படங்களிலேயே கவர்ச்சியான காட்சிகளில் நடித்து ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தினார். நடிகர் விஷால் நடிப்பில் வெளியான ஆக்ஷன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சியில் தன்னுடைய பின்னழகில் பாதி தெரியும்படி படுமோசமான ஆட்டம் போட்டு ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். சினிமா மட்டுமின்றி வெப் சீரிஸ்கள் சிலவற்றிலும் படுமோசமான படுக்கை அறை காட்சிகளில் நடித்திருக்கிறார். இவர் பாலிவுட் நடிகர் விஜய் வர்மா என்பவரை காதலிக்கிறார் என்றும் அவரையே விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக நடிகை தமன்னா விஜய் வர்மாவுடன் அடிக்கடி பொது இடங்களிலும் சுற்றுலா தளங்களிலும் தென்பட்டு வருகிறார். ஆனாலும் தொடர்ந்து படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் நடிகை தமன்னா பட வாய்ப்புக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கிளாமரில் இறங்கி கலக்கத் தயாராக இருக்கிறார். இந்நிலையில் ஹாலிவுட் வெப் சீரிஸ் ஒன்றில் நடிக்க முதல் முறையாக ஆடை எதுவும் அணியாமல் சில காட்சிகளில் நடிக்க சம்மதம் தெரிவித்து இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. நடிகை பிரியங்கா சோப்ரா ஹாலிவுட்டில் நடித்தபோது இதையேதான் செய்தார். இந்நிலையில் நடிகை தமன்னாவும் ஹாலிவுட் சினிமாவில் நடிக்கும் ஆசையில் ஆடைகளை துறந்து நடிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த வெப் சீரிஸ் நல்ல வரவேற்பை பெரும் பட்சத்தில் ஹாலிவுட்டில் ஒரு ரவுண்டு வரலாம் என்று நடிகை தமன்னா ஆசைப்படுகிறார் போல தெரிகிறது. என்னிருந்தாலும் பட வாய்ப்புக்காக இப்படி செய்யலாமா என்று கேள்வி கேட்டு வருகின்றனர் அவரது ரசிகர்கள்.